சேலம் மாநகரில் காவல்துறையால் அமைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் சேதமடைந்தும் கால்வாய்களுக்குள் மூழ்கியும் காணப்படுகிறது. பல நாட்களாகியும் இந்த கேமராக்கள் சரி செய்யப்படாததால் குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து உள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சேலம் மாநகரின் மக்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்புக்காகவும் குற்றங்களை குறைக்கும் வகையில் பதினெட்டு போலீஸ் ஸ்டேஷன்கள் செயல்படுகின்றன. இந்த போலீஸ் ஸ்டேஷன்களில் போலீசார் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணிகளை மேற்கொண்ட போதிலும் குற்றங்களை தடுக்கும் வகையில் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் எனப்படும் மூன்றாவது கண் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சேலம் போலீசாரின் கணக்கின்படி பதினோராயிரத்தி ஐநூறு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த கேமராக்கள் ஏற்படுத்தப்பட்ட நோக்கமே குற்றங்களை குறைக்கவும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காகவே அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த கேமராக்கள் பராமரிப்பு என்பது சொல்லிக் கொடுக்கும்படி இல்லை. பல இடங்களில் கேமராக்கள் சாலைகளில் சாலைகள் கவிழ்ந்து கிடக்கிறது, கம்பங்கள் சாக்கடை கால்வாய்கள் கிடக்கிறது. பல இடங்களில் சாக்கடை கால்வாய்கள் கேமராக்களும் கிடக்கும் நிலையை நாம் காண முடிகிறது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பு மட்டுமின்றி விஐபிகள் பாதுகாப்பு கேள்விக்குறியாவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். சார் சொல்லுங்க.
சேலத்தில் காவல் நிலையம் பதினெட்டு இருக்குது. பொதுமக்களுடைய பங்களிப்போடு கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிசிடி கேமராக்கள்லாம் பொருத்தியிருக்காங்க. பொருத்தியிருக்காங்களே ஒழிய இன்றைய தினம் செயலிழந்திருக்குது. பிரதானமாக சொல்லப்போனால் ஏற்காடு மெயின் ரோடு பகுதியில் கலெக்டர் பங்களா இருக்குது, காவல் ஆணையாளர் பங்களா இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாவட்டத்துடைய அமைச்சரனுடைய வீடும் அந்த பகுதியில் இருக்குது. மிகப்பெரிய அளவில் விஐபிகள்லாம் அங்கே இருக்காங்க, நீதியரசர்கள்லாம் இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கின்ற கேமராக்கள்லாம் எந்த அளவிற்கு கேவலமாக செயல் இழந்து இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக பல வீதிகளில் இருக்கிறத எடுத்து சுட்டி காட்ட கடமை சுட்டி காட்டலாம். இன்றைக்கி வந்து மாநகரத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செயின் பறிப்புலாம் எந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது என்பது நாமெல்லாம் அறிவோம். தொலைக்காட்சியில் தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை அந்த குற்ற பின்னணியை தடுக்கும் நோக்கத்தோடு தான் அந்த சிசிடிவி கேமராக்கள்லாம் தனியார் பங்களிப்போடு காவல்துறையை வந்து அதை வந்து பொருத்தி இருக்காங்க. காவல்துறை பொருத்தியதோடு சரிய ஒழிய அதை சரியாக பராமரிப்பு இல்லாத நிலையில் இருக்குது. இதனால் குற்றங்கள் அதிகமாக நடக்க அதிக வாய்ப்புள்ளதாக கருதுகிறேன். எனவே உடனடியாக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் குற்றப்பின்னணியை தடுக்கும் நோக்கத்தோடு உடனடியாக செயலில் இருந்திருக்கிற கேமராக்களை எல்லாம் பழுது நீக்கி செயல்பட வைக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே நான் கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சேலம் நீதிமன்றத்திற்கு தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து குற்ற பின்னணி கொண்டவர்கள் அதிக அளவில் இங்கு வந்து வழக்கு விசாரணைக்கு ஆஜராகின்றனர். அதனால் சேலம் நீதிமன்ற வளாகத்தில் இதுவரை ஏழு கொலைகள் ரவுடிகள் கொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசாரே தெரிவிக்கின்றனர். அந்த அந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவும் அந்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் சரிவர செயல்படவில்லை என வந்து பொதுமக்களும் குற்றம் சாட்டுகின்றனர். நேர்மையை விரும்பும் போலீசாரே சிசிடிவி கேமராக்களை பழுது நீக்குவதற்கு போதிய நிதி இல்லை, நாங்கள் எல்லாம் தொழிலதிபர்களையும் வியாபாரிகளையும் அந்த கேமராக்களை சரி செய்வதற்கு நாட வேண்டியிருப்பதாக புலம்புகின்றனர். எனவே சேலம் மாநகரில் முடங்கி கிடக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராக்களை உடனடியாக அரசும் தலை போலீஸ் அதிகாரிகளும் தலையிட்டு சரி செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.